கடல் கிழித்து கதிர தான் முதிக்கும் முன்னாலே தன் உடல் குளித்து வசுவெடுத்து சூகு தொழுகுவாள் மடல் தாழை கரங்களிலே மறையை ஏந்துவாள் மடல் தாழை கரங்களிலே மறையை ஏந்துவாள் தன் மனம் வாக்கும் நிலை திருக்க இறையை வேண்டுவாள் தீ குலக்கண்ணு எங்கள் திருமறை கண்ணு மாண்புகளை காத்து நிற்கும் மகஷரின் கண்ணு தீர்குல கண்ணு எங்கள் திருமறை பெண்ணு அணுதினமும் ஐந்து வேளை தொழுகை பேணுவாள் ஆண்டின் அருள்மணக்கும் ரமவானின் நோன்பு காணுவாள் அணுதினமும் ஐந்து வேளை அருள்ணக்கும் ரமவானில் நோன்பு காணுவாள் வறுமையுற்ற ஏழைக்குவள் வாரி வழங்குவாள் வறுமையுற்ற ஏழைக்குவள் வாரி வழங்குவாள் வறுமை வாட்டும் போது வாழ்க்கையிலே பொறுமை காட்டுவாள் தீ குலக்கண்ணு எங்கள் திருமறை பெண்ணு கணவனின் கண்களிலே நிறைந்து வாழுவாள் பிற கண்களுக்கு என்றைக்குமே மறைந்து வாழுவாள் கணவனின் கண்களிலே நிறைந்து வாழுவாள் பிற கண்களுக்கு என்றைக்குமே மறைந்து வாழுவாள் மனையரத்தில் பாத்திமாவின் மறுபதிப்பாவாள் மனையரத்தில் பாத்திமாவின் மறுபதிப்பாவாள் வறுமை காட்டும் போது வாழ்க்கையிலே பொறுமை காட்டுவாள் குலக்கண்ணு எங்கள் திருமறை கொண்டு நகை சுமக்கும் பதுவையாக மாறவும் மாட்டாள் நகை சுமக்கும் பதுமையாக மாறவும் மாட்டாள் திற நகைக்கும்படி வீண் பெருமை கூறவும் மாட்டாள் நகை சுமக்கும் பதுவையாக மாறவும் மாட்டாள் திற நகைக்கும் வகை வகையாய் உணவு செய்து இன்ப மூட்டுவாள் வகை வகையாய் உணவு செய்து என்ப மூட்டுவாள் கணவன் வரவறிந்து செலவு செய்து மீதம் ஈட்டுவாள் கண்டு எங்கள் திருமறை கொண்டு மங்கையரில் சங்கையான மகளிவள் ஆவாள் எங்கள் மாணவிகள் மங்கையரில் சங்கையான மிவள் எங்கள் மாணவிகள் பெருமை கூறும் தங்கமும் ஆவாள் திங்களுக்கும் தென்றலுக்கும் உவமையும் ஆவாள் திங்களுக்கும் தென்றலுக்கும் உவமையும் ஆவாள் குடும்பத்திருவிளக்காய் அருளி நீக்க வாழ்ந்து காட்டுவாள் தீ குல கண்டு எங்கள் திருமறை பெண்ணு மாண்புகளை காத்து நிற்கும் மகஷரின் கண்டு குல கண்டு எங்கள் திருமறை கொண்டு